நீங்கள் வட்டி வாங்குறதும் இல்லை, கொடுக்குறதும் இல்லை, அது ஏன்?
ஓகே. வட்டி வந்து ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, வட்டி ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. காசை கொடுத்து வட்டிக்கு வாங்கணுன்ற மனநிலை வந்துருச்சுன்னு வைங்களேன். இப்போ நான் வந்து 1 லட்ச ரூபாய் வட்டிக்கு விட்டா எனக்கு 10,000 ரூபாய் லாபம் வருதுன்னா நான் தர்மமாக கொடுப்பேனா? தர்மம் கொடுக்க மாட்டேன், கடனும் கொடுக்க மாட்டேன். ஏற்கனவே அவன் கஷ்டத்துல தான் வந்து என்ன செய்யறான், உதவிக்காக வந்து நிற்கிறான். ஒரு காய்கறமா நீங்க கோயம்பேடுல போய் பாருங்க, நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்த சொல்றேன். கோயம்பேடு மார்க்கெட்ல 5000 ரூபாய் முதலீடு இல்லாம வட்டிக்கு வாங்குறாங்க. அதுக்கு எவ்வளவு வட்டி தெரியுமா? 1000 ரூபாய் வட்டி. காலையில 4000 ரூபாய் வாங்குவாங்க, 5000 ரூபாய் திருப்பி கொடுக்கணும், அவ்வளவு வட்டி. அல்லது 5000 வாங்கிட்டா 6000 திருப்பி தரணும். காலையில வாங்கி மாலைக்குள்ளாக 1000 ரூபாய் ஒரு காய்கறிக்காரமா வந்து வட்டி கட்டினா வாழ்க்கையில முன்னேற முடியுமா? அவங்களுக்கு கிடைச்சது அந்த 1000 கூட இருக்காது. அப்ப இஸ்லாம் என்ன செய்யுது, உன்கிட்ட ஒருத்தன் வந்து உதவி கேட்கிறான்னு சொன்னா கடனா கொடு. அல்லாஹுக்காக அழகிய கடன் கொடுப்பவர்கள் யார் என்று குர்ஆன் கேள்வி எழுப்புது. ஒரு மனிதனுக்கு நீ செய்யக்கூடிய உதவி இருக்குதுல, அது இறைவனுக்கு செய்த உதவியாக இறைவன் வந்து பார்க்கிறான். மறுமை நாளையில விசாரணை மன்றத்துல ஒரு மனிதன் வந்து நிற்பான். அப்ப அந்த மனிதனிடத்துல இறைவன் வந்து கேட்பான், ஒரு நாள் நான் உங்ககிட்ட வந்து சோறு கேட்டனே, எனக்கு சோறு தந்தியா என்று இறைவன் கேட்பான். நான் பசியோடு வந்தனே, நான் தாகத்தோடு வந்தனே, எனக்கு நீ உணவு தந்தியா என்று இறைவன் என்ன செய்வானா, அந்த மனிதன்கிட்ட கேட்பானா. அப்ப அந்த மனிதன் சொல்லுவானா, இறைவா நீ எப்ப பசியோட வந்த? இந்த மனிதன் பசியோட வந்தாலும் உங்ககிட்ட தாகத்தோட வந்தால அவனுக்கு நீ உணவளித்திருந்தால் என்னுடைய திருப்தியை நீ கண்டிருப்பாய் என்று இறைவன் சொல்வதாக முகமது நபியுடைய போதனைகளை பார்க்கணும். அப்போ ஒரு மனிதனுடைய வாட்டத்தை, கஷ்டத்தை, துன்பத்தை போக்குகின்ற வேலையை ஒருவன் செய்யணுமா? கஷ்டப்பட்டு வரவனுடைய ரத்தத்தை நாம உரியணுமா? இன்னைக்கு வட்டியின் கொடுமையினால் எவ்வளவு பேர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, எவ்வளவு பேர் ஊரை விட்டு ஓடுறாங்க, எவ்வளவு பேர் மீளவே முடியாம 1 லட்ச ரூபாய்க்கு வட்டிக்கு வாங்கி 5 லட்ச ரூபாய் வட்டி கட்டவங்களாம் இருக்காங்க இதே தமிழகத்துல. வாங்கினது 1 லட்சம், வட்டி கட்டினது 5 லட்சம். அப்போ ஒரு மனிதனை முன்னேறவே முடியாத அளவுக்கு முடக்கி போடக்கூடிய ஒன்றாக என்ன செய்து இந்த வட்டி இருக்கின்ற காரணத்தினால் தர்மமாக கொடுங்க, முடியல அழகிய கடனா கொடுங்க. கடனை திருப்பி தர முடியாம கஷ்டப்பட்டாக்க அந்த கடனுக்கு நீங்க அவகாசம் கொடுங்க, அந்த அவகாசத்துல கொடுக்க முடியாவிட்டால் தள்ளுபடி செய்யுங்க என்று இஸ்லாம் என்ன செய்து மனித குலத்தின் மீது அன்பு கொண்டு ஒரு உபதேசத்தை வந்து சொல்லுகின்றது. அதனால தான் இந்த மனித குலத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய யாராவது வட்டிக்கு உறவங்களை நேசிப்பாங்களா? உங்களை நீங்க இருக்கீங்கல்ல, வட்டிக்கு உறவங்களை யாராவது நேசிப்பீங்களா? விரும்பவே மாட்டீங்க. அந்த வாங்கி வட்டி கட்டுறவங்களாம் அவனை சபிச்சுக்கிட்டு தான் கொடுப்பான், நாசமா போயிடுவான், என் வயிறு எரிஞ்சு நான் கொடுக்குறேன், இப்படி தானே கொடுப்பாங்க. புண்ணியமா நீ நல்லா இருப்பா என் வட்டி காசை வாங்கி அப்படி நீங்க சொல்லுவீங்களா?
அப்ப மனிதனுடைய சாபத்துக்குரிய ஒரு காரியமாக, இறைவனுடைய சாபத்துக்குரிய ஒரு காரியமாக என்ன செய்து அந்த வட்டி இருக்கின்றது. அதனால் இஸ்லாம் என்ன செய்து, நீங்க வட்டிக்கு வாங்காதீங்க, அந்த வட்டிக்கு துணை போகக்கூடிய வகையில வட்டி கொடுக்கவும் செய்யாதீர்கள் என்று இரண்டையுமே முகமது நபி அவர்கள் தடை செய்தார்கள். ஜக்காத் என்ற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. 2.5% உன்னுடைய வருமானத்தை வந்து ஜக்காத்து கொடு, அதன் மூலமாக வறுமையை ஒழிக்கக்கூடிய ஒரு வழிமுறையை இஸ்லாமிய மார்க்கம் காட்டியிருக்கு. அப்படி காட்டி நடைமுறைப்படுத்தி முகமது நபி அவர்கள் வறுமையை ஒழித்தும் காட்டினார்கள். வட்டியின் அடிப்படையில் அமைக்கக்கூடிய பொருளாதாரத்தினால் வளர்ச்சி வராது. தர்மத்தின் அடிப்படையில் வரக்கூடிய ஒரு பொருளாதாரத்தின் மூலமாகத்தான் ஒரு குடும்பத்திலே, நாட்டிலே அனைத்திலும் ஒரு சுபிட்சம் வரும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகின்றது. அந்த ஒரு பொருளாதார நடைமுறை தான் உலகத்துக்கும் ஏற்றதாக இருக்கின்றது அப்படிங்கிறத நாம புரிந்து கொண்டோம்.
الله أكبر الله أكبر.